ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எங்களுடைய Sadhayam Star அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல பயனுள்ள பல வீடியோக்களை உங்களுக்காக பதிவிடுவோம். ஜோதிட சாஸ்திரத்திலே நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், ராகு பகவானுடைய மகத்துவங்கள் சார்ந்த விஷயங்களை நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். கலியுகத்தின் கதாநாயகன் ராகு பகவான். ஏன் இந்த ராகு பகவானிற்கு இந்த பெயர் என்று பார்க்கின்ற பொழுது, நவகிரக வரிசையிலே ராகு பகவானிற்குத்தான் போககாரகன் என்ற பெயரை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏன் ராகு பகவானிற்கு போககாரகன் என்ற பெயர் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் பாருங்கள், நம்முடைய இந்த பன்னிரண்டு ராசி கட்டங்களிலே காம திரிகோண ராசி என்று மூன்று ராசியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது காம திரிகோணம் என்றால் நாம் ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு காம திரிகோணம் தான் துணை புரியும். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்றால் காம திரிகோணமாக வரக்கூடிய மூன்று ராசிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பம் ராசி. இந்த மூன்று ராசிகளுமே காம திரிகோண ராசிகளாக இருக்கின்றது. இந்த காம திரிகோண ராசிகளிலே பார்த்தீர்கள் என்றால், இந்த மிதுன ராசியிலே மிருகசிரிடம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் என்ற மூன்று நட்சத்திரம் இருக்கிறது. அதே போல இந்த துலாம் ராசியிலே பார்த்தீர்கள் என்றால் சித்திரை, சுவாதி, விசாகம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கும்ப ராசியிலே அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றது. இதிலே பாருங்கள், இங்கே இருக்கின்ற மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். அதாவது ரிஷப ராசியிலும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் இருக்கின்றது, மிதுன ராசியிலும் இருக்கின்றது. ஆக மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். அதே போல புனர்பூசம் நட்சத்திரம் மிதுன ராசியிலும் இருக்கின்றது, கடக ராசியிலும் இருக்கின்றது. ஆக புனர்பூசம் நட்சத்திரமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரமே. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசியிலும் இருக்கின்றது. ஆக இந்த சித்திரை நட்சத்திரமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரமே. அடுத்தபடியாக விசாகம் நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கின்றது, விருச்சிக ராசியிலும் விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. ஆக விசாகம் நட்சத்திரமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரமே. அடுத்தபடியாக இந்த கும்பராசியில் பார்த்தீர்கள் என்றால் அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்றது, மகர ராசியிலும் அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்றது. ஆக அவிட்டம் நட்சத்திரமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரமே. அடுத்தபடியாக கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது, மீன ராசியிலும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. ஆக பூரட்டாதி நட்சத்திரமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரமே. ஆக இந்த மூன்று ராசிகளிலே உடைபடாத நடுநிலை நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் என்னவென்றால் ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் தான். அதாவது மிதுன ராசியிலே திருவாதிரை, துலாம் ராசியிலே சுவாதி, கும்பம் ராசியிலே சதயம். அப்பொழுது திருவாதிரை, சுவாதி, சதயம் என்ற ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள் தான் உடைபடாத ஒரு நடுநிலையாக இருக்கின்ற ஒரு முழுமையான நட்சத்திரமாக இருக்கின்றது. ஆக இந்த மூன்று ராசிகளையும் நம்முடைய முன்னோர்கள் இந்த மூன்று ராசிக்கும் காமத்திரிகோண ராசி என்று பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது நாம் ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மிதுனம், துலாம், கும்பராசியில் கிரகம் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் சரி, ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மிதுனம், துலாம், கும்பராசியில் கிரகம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கொடுப்பினை உள்ளவர்கள்தான் எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று ராசிகளில் நிச்சயமாக கிரகம் இருக்க வேண்டும். அந்த அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். அதனால் தான் இந்த காம திரிகோண ராசியிலே ஒரு முழுமையான நட்சத்திரமாக இருக்கின்ற ராகு பகவானுடைய நட்சத்திரம் தான் போகத்திற்கு ஏற்ற நட்சத்திரம். அதனால் தான் ராகு பகவானிற்கு போககாரகன் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். இந்த கலியுகத்தை பொறுத்தவரையில் அருள் உள்ளோருக்கு அவ்வுலகம், பொருள் உள்ளோருக்கு இவ்வுலகம் என்று சொல்வது போல ராகு பகவான் தான் இந்த கலியுகத்தினுடைய கதாநாயகனாக, எல்லா விஷயங்களையும் அனுபவிக்க வைக்கும் கதாநாயகனாக இந்த ராகு பகவான் தான் இருக்கின்றார். ஆக ஒரு ஜாதகத்தில் ராகு சம்பந்தமான ஒரு திசை நடக்கின்ற பொழுது மிகப்பெரிய உயர்நிலைக்கு சென்றவர்களும் உண்டு. ஒரு விஷயம் சொல்வார்கள், ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நன்றாக அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை. அப்பொழுது ராகுவை போல கொடுப்பாரில்லை என்று சொல்கின்ற பொழுது இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி, அதாவது நமக்கு கிடைக்கின்ற இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி ராகுவை போல கொடுப்பார் யாரும் இல்லை. ஆக நாம் ராகுவை போல கொடுப்பாரில்லை என்று சொல்லிவிட்டாலே அவர் அனைத்தையும் அள்ளி கொடுத்து விட்டு விடுவார் என்றெல்லாம் எண்ணிவிடக்கூடாது. அதாவது இன்பத்தையும் துன்பத்தையும் ராகுவை போல கொடுப்பவர்கள் யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ராகு பகவான் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜயோகத்தை அவருடைய திசையிலே செய்வார் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் ராகுவை பற்றி ஒரு சிறு பாடல் ஒன்றை என்னுடைய குருநாதர் அவ்வப்போது சொல்லுவார். அதாவது, மறையவர் மனையினேனும் வரும் அவர் உச்சத்தேனும் நிறையும் மன்னவரோடேனும் நீள்விழி நோக்கத்தேனும் குறையிலா பலன்களாண்ட குருவைப் போல் கொடுப்பான் ராகு என்று சொல்வார். அவர் சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், மறையவர் மனையினேனும் என்றால் குருவினுடைய வீட்டிலும் குருவினுடைய வீட்டிலும் வரும் அவர் உச்சத்தேனும் குருவுடைய உச்ச வீட்டிலும் குருவுடைய பார்வை பெற்ற ராகுவும் அதே போல குருவுடன் சேர்க்கை பெற்ற ராகுவும் ஒரு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கின்ற குருவை போல இந்த ராகு பகவான் கொடுத்து விடுவார் என்று சொல்வார்.
ஆனால் நாம் அந்த ஒரு பாடலை வைத்து மட்டும் பொதுவாக நாம் நிர்ணயம் செய்துவிட முடியாது. ராகு திசை கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் ராகு பகவான் ஒரு ராசியில் இருக்கின்ற பொழுது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராகு பகவான் சுயமாக ஒரு விஷயங்களை செய்ய மாட்டார். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராகு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார், எந்த வீட்டில் இருக்கின்றார், எந்த கிரகத்தினுடைய பார்வையை பெற்றிருக்கின்றார், எந்த கிரகத்தினுடைய சேர்க்கையை பெற்றிருக்கின்றார் என்பதையெல்லாம் பொறுத்துதான் ராகு பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுப்பார் என்ற விஷயத்தை நம்மால் நிர்ணயம் செய்ய முடியும். அந்த வகையிலே யாருக்கெல்லாம் இந்த ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை செய்யும் என்ற ஒரு சில விஷயங்களை நாம் உதாரண ஜாதகம் மூலமாக காண்போம். உதாரணமாக நாம் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். மகர லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். மகர லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது மகர லக்னத்திற்கு ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து இந்த ராகு பகவான் ஏதேனும் ஒரு நட்சத்திரம், உதாரணமாக பரணி நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த ராகு திசை பரணி நட்சத்திர காலில் இருக்கின்ற பொழுது இந்த ராகுவிற்கு பலாபலன்களை கொடுப்பவர் யார் என்றால் சுக்கிர பகவான். அதாவது பரணி நட்சத்திரத்தின் அதிபதியாகிய சுக்கிர பகவான். உதாரணமாக சுக்கிர பகவான் லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த லக்னத்திற்கு சுக்கிர பகவான் யார் என்றால் ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் உண்டான ஒரு முழுமையான யோகாதிபதி. அப்பொழுது ராகு பகவான் இந்த லக்ன யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது அந்த ராகு திசை மிகப்பெரிய ராஜயோக பலன்களை நிச்சயமாக செய்யும். அதிலும் முக்கியமாக குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அது நன்றாக பாருங்கள். இந்த லக்னத்திற்கு குரு பகவான் யார் என்றால் மூன்றாம் வீடும் பனிரெண்டாம் வீடும் குரு பகவானுடைய வீடு. அப்பொழுது குரு பகவான் இந்த பனிரெண்டாம் இடத்தில் மறைவு பெறுவது என்பது இந்த லக்னத்திற்கு மிகவும் சிறப்பு. ஆக இந்த மறைந்த குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ராகுவை பார்க்கின்றார். அதாவது நாம் ஏற்கனவே சொன்னோம், மறையவர் மனையினேனும் வருமவர் உச்சத்தேனும் நிறையும் மன்னவரோடேனும் நீள்விழி நோக்கத்தேனும் குறையிலா பலன்கள் ஆண்ட குருவை போல் கொடுப்பான் ராகு என்ற பழமொழிக்கு ஏற்ப குரு பகவானுடைய பார்வையில் இருக்கின்ற ராகு, அதே போல லக்ன யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கின்ற ராகு இந்த திசையில் மிகப்பெரிய ராஜயோக பலன்களை அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக தந்து விடுவார். அதிலும் முக்கியமாக இந்த ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் இந்த லக்னத்திற்கு பாவியாக இருக்கின்றார். ஒருவேளை செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு எட்டில் மறைகின்ற பொழுது இந்த ராகு திசையில் அவர் கண்டிப்பாக ஒரு உயர்நிலையை சந்திப்பார். ராகு திசையில் அவருக்கு பொன், பொருள், செல்வச் சேர்க்கை அனைத்தும் நிச்சயமாக ஏற்படும். ஆக ராகு பகவானுடைய திசை நடக்கின்ற பொழுது யாருக்கு அந்த ராகு பகவான் ராஜயோகத்தை தருவார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல் பாருங்கள், ஒரு சில நபர்களுக்கு ராகு பகவான் மிக கடுமையான தோஷங்களை எல்லாம் வழங்குவார். உதாரணமாக ஒரு ஜாதகர் கன்னியா லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ராகு பகவான் ஏதேனும் ஒரு ராசியில், ராகு பகவான் பத்தாவது ராசியில், உதாரணமாக மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த ராகு திசையானது இந்த மிருகசீரிடத்தினுடைய அதிபதியாகிய செவ்வாயுடைய நிலையை வைத்துத்தான் பலன் கொடுக்கும். நன்றாக பாருங்கள், இந்த கன்னியா லக்னத்திற்கு இந்த ராகு பகவான் அமர்ந்த இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு மூன்று எட்டுக்குண்டான மகா பாவி. அப்பொழுது மூன்று எட்டுக்குண்டான மகா பாவியாகி இந்த செவ்வாய் பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்கில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்கின்ற இந்த செவ்வாய் பகவான் மிக கடுமையான தோஷங்களை எல்லாம் வழங்குவார். அதிலும் இந்த ராகு பகவானிற்கு வீடு கொடுத்த குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து ராகுவை பார்ப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு லக்னத்திற்கும் குரு பார்வை அனைவருக்கும் நல்லதை செய்து விடாது. காரணம் என்னவென்றால் குரு பகவான் லக்ன சுபராக இருந்து பார்க்கும் பொழுதுதான் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த கன்னியா லக்னத்திற்கு குரு பகவான் நான்காம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் இரண்டு கேந்திரங்களுக்குடைய கேந்திராதிபத்திய தோஷமுடையவர் குரு. இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதி குரு, இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதி குரு. கடினமான தோஷத்தை கொடுக்கின்ற குரு பகவான் இரண்டாம் இடத்தில் மறைவு பெறாமல் ஒன்பதாம் பார்வையால் ராகுவை பார்க்கின்ற காரணத்தினால் இந்த திசையில் அந்த ஜாதகர் படாத பாடு என்று சொல்வார்கள், அந்த அளவிற்கு தோஷங்களை இந்த திசையில் நிச்சயமாக அனுபவிப்பார். நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், நஷ்டங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக இந்த ராகு திசையில் அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அதிலும் முக்கியமாக ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் பகவான் உதாரணமாக லக்னத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது பொதுவாக இந்த கன்னியா லக்னத்தை பொறுத்தவரையில் புதன் பகவான் ஒன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் உண்டான இரண்டு கேந்திரங்களுக்கு உண்டானவர் புதன். அப்பொழுது புதன் பகவான் லக்னத்தில் உச்சபலம் பெறுவது என்பது மிக மிக கடுமையான தோஷம். கன்னியா லக்னத்திற்கு லக்னாதிபதியாக புதன் இருந்தாலும் கூட புதன் பகவான் மறைவு பெற்றால் மட்டும்தான் கன்னியா லக்னத்திற்கு யோகம் ஏற்படும். நன்றாக இருந்தால் யோகத்தினுடைய தன்மை கட் மட்டுப்பட்டு விடும் என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ராகு பகவானிற்கு நட்சத்திரம் கொடுத்த செவ்வாய் பகவானும் லக்ன பாவியாக நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதே போல குரு பகவான் லக்ன பாவியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் ராகுவை பார்க்கின்றார். மேலும் ராகு பகவானிற்கு வீடு கொடுத்த புதன் பகவான் லக்னத்தில் உச்சபலம் பெற்று கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட அமைப்பில் அவருக்கு ராகு திசை வந்தது என்றால் மிக மிக கடுமையான தோஷங்களை எல்லாம் அனுபவித்து நாம் ஏன் வாழ்கின்றோம் என்ற அளவிற்கு இந்த ராகு திசையில் அந்த சாதகர் துயரப்படுவார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்பொழுது பொதுவாக ராகு திசை வந்தால் அனைவருக்கும் கொட்டி தந்து விடுவார் என்றெல்லாம் நாம் எண்ணக்கூடாது. அவர் நின்ற நட்சத்திரம், அவர் அவரை பார்க்கின்ற கிரகங்கள், அவர் அமர்ந்த வீட்டதிபதியினுடைய நிலையை பொறுத்துதான் உங்களுடைய இந்த ராகு திசை எப்படிப்பட்ட யோகத்தை செய்யும் என்பதை முழுமையாக தீர்மானிக்க முடியும். ஆக ராகு திசை உங்களுக்கு கொடுப்பினையை கொடுக்கின்ற இடத்தில் இருக்கின்றதா அல்லது நமக்கு பாதகத்தை கொடுக்கின்ற இடத்தில் இருக்கின்றதா என்பதையெல்லாம் அறிந்து அந்த ராகு திசையில் எப்படி நாம் விடுபடுவது, அந்த தோஷத்திலிருந்து விடுபடுவது என்பதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களை செய்தீர்களானால் கண்டிப்பாக அந்த தோஷத்தினுடைய வீரியத்தன்மையிலிருந்து நாம் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ராகு பகவான் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது நன்றாக பாருங்கள். மிருகசீர்ஷம் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிற்கு உண்டானவர். அவர் நான்கில் இருக்கின்றார். இது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் வீடாக அமைகின்றது. அப்பொழுது எட்டாம் இடம் என்பது பார்த்தீர்கள் என்றால், எட்டாம் இடம் என்றாலே பொதுவாக இந்த தூய்மை தொழிலாளர்களை சுட்டிக்காட்டக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். அப்பொழுது ஒன்பதாம் இடம் என்பது தான தர்மத்தை சொல்லக்கூடியது. அதே போல ஒன்பதாம் இடம் என்பது கோவிலை சொல்லக்கூடியது. தனுசு ராசி என்பது கோவிலை சொல்லக்கூடியது. அப்பொழுது செவ்வாய் பகவான் இருக்கின்றார், எட்டாம் அதிபதியாக இருக்கின்றார். அப்பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், கோவிலிலே அந்த தூய்மை பணி செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சிவப்பு நிற உடைதானத்தை இவர் கையால் வழங்கும் போது மூன்றாம் இடத்து அதிபதியாகவும் செவ்வாய் வருகின்றார். அப்பொழுது நம் கையால் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் மூன்றாம் இடம்தான். அப்பொழுது அவர் அந்த கோவிலிலே வேலை பார்க்கின்ற அந்த தூய்மை தொழில் செய்பவர்களுக்கு, அந்த தாய்மார்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் ஆடை தானம் கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற காரணத்தினால், குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து பார்வை செய்கின்ற காரணத்தினால், நான்காம் அதிபதி இரண்டில் இருந்து பார்வை செய்வதால் பொதுவாகவே படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு வியாழக்கிழமை நாளில் ஏதேனும் படிப்பிற்கு தேவையான உதவிகள் செய்து செய்து கொள்ளலாம். அதே போல புதன் லக்னத்திலேயே இருப்பதால் அந்த ஜாதகர் மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி மொட்டை அடித்து கொண்டு அதாவது நம்முடைய நாவிதர்களுக்கு புதன்கிழமை நாளில் ஆடைதானம் செய்து வந்தாலும் கூட அந்த ராகு திசையினுடைய தோஷத்திலிருந்து கண்டிப்பாக விடுபட்டு கொள்ளலாம். ஆக உங்கள் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் அமர்ந்த நிலையறிந்து ராகு கொடுப்பாரா அல்லது நமக்கு பாதகத்தை ஏற்படுத்துவாரா என்பதையும் அறிந்து, பாதகமாக இருந்தால் அதற்கு எப்படி வாழ்வியல் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டு கொண்டு ஒவ்வொருவரும் ராகு திசையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.